அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த ழ ள ல வேறுபாடு தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். தொடர்ந்து இதை வந்து நம்ம ஒரு 2-3 வாரத்துக்கு இந்த ர ர வேறுபாடு, இந்த நான வேறுபாடு எல்லாத்தையுமே நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம இலக்கணத்துக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து நான் போடுற இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுறது உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நாம் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இப்போ நாம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கிளவி அப்படின்னு நம்ம சொன்னோன்னா சொல் அப்படின்னு பேர். இரட்டை கிளவி அதை நம்ம சொல்லும்போது கலகல சலசல அதெல்லாம் இரட்டை கிளவி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பிரிக்க முடியாத சொற்கள் அப்படின்னு பேர் அதுக்கு. இப்போ கிளவி அப்படின்னா சொல். அப்போ நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, இரட்டை கிளவி அப்படிங்கிற அந்த இலக்கணம் நினைவுக்கு வந்ததுன்னா கிளவி என்பதற்கான பொருள் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சொல். கிழவி அப்படின்னு சொன்னால் முதியவள் அப்படின்னு பேர். குழி அப்படின்னா பள்ளம், ஆழமாக தோண்டுவது, அதுக்கு பேர் குழி அப்படின்னு பேர். குழி அப்படின்னா நீராடு அப்படின்னு பேர். சில பேர் இந்த குழி அப்படிங்கிறத குழித்து விட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த வளம் அப்படிங்கிற சொல்ல வளம்னு சொல்ல தெரியாது, வளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ழகர லகரத்தை சரியாக உச்சரிக்கும் போது தான் அதற்கான பொருள் நமக்கு சரியாக கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம எப்பவுமே புரிந்து கொண்டு அதற்கான ஒலிகளை கொடுக்க நாம் பழகணும். அது பேச்சு பழக்கத்தில் வரும். யாராவது பிழைகளை சுட்டி காட்டும்போது அதை நாம் எடுத்துக்கொண்டு திருத்தி கொள்ளணுமே தவிர நான் இப்படி தான் சொன்னேன் அப்படின்னு நாம் வாதம் செய்து கொண்டிருந்தால் மொழியை நாம் வளர்த்து கொள்ள முடியாது. சரிங்களா? இப்போ பாருங்க, குழி அப்படின்னா நீராடு அப்படின்னு அர்த்தம். குலி அப்படின்னா மனைவின்னு அர்த்தம். யாக்கை அப்படின்னு பொருள். ரெண்டு பொருள் இருக்கு. அடுத்தது குலம் அப்படின்னா இனம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு சொல்லுவோம். ஒன்றே குலம் அப்படின்னா மனித இனம் எல்லாமே ஒன்றுதான் அப்படிங்கிற பொருளில் தான் ஒன்றே குலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ குலம் அப்படின்னு இந்த ல போட்டு எழுதுனோம்னா இனம் அப்படின்னு பேர். குளம் அப்படின்னா எங்கெல்லாம் நீர் தேங்கி கிடக்கிறதோ, நீர்நிலை, நிலைனா தண்ணீர் எங்கே நிலைத்து இருக்கிறதோ அந்த இடத்திற்கு குளம் அப்படின்னு பேர். அடுத்தது குலை அப்படின்னா கொத்து. அப்ப நம்ம என்ன சொல்லுவோம், மாங்குலை, தென்னங்குலை அப்படின்னா கொத்து கொத்தாக இருப்பது அப்படிங்கிறது ஒரு பொருள். குலை அப்படின்னா தடுமாற்றம். என்னங்க நில கொலைஞ்சு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நிலை குலைதல் அப்படின்னா தடுமாற்றம் அடைதல் அப்படிங்கிற பொருள். அப்ப குலை அப்படின்னா கொத்துங்கிற ஒரு பொருளும் உண்டு, தடுமாற்றம் அப்படிங்கிற ஒரு பொருளும் உண்டு. அடுத்தது குழை அப்படின்னா குண்டலம், காதிலே போட்டு இருக்கக்கூடியதுக்கு குழை, குண்டலம் அப்படின்னு பேரு. சோறு குழைந்து போய்விட்டது அப்படின்னு சொல்லுவோம். குழைதல் அப்படின்னா ரொம்ப மென்மையாகி இருக்கிறது தான் குழை அப்படின்னு சொல்லுவோம். இந்த குழந்தை அப்படிங்கிற சொல்லு கூட எப்படின்னா அந்த தோலெல்லாம் அந்த குழந்தையை தூக்கும் போதே அந்த சதையெல்லாம் அப்படியே மென்மையாக இருக்கும். இந்த மாதிரி மென்மையாக குழைந்து போகிறதுக்கு தான் குழை அப்படின்னு பேர். அதே மாதிரி குழவி அப்படிங்கிறதும் அதுலேருந்து வர்றது தான் குழந்தை. அடுத்தது அம்மிக்கல், அம்மியில் அரைக்கிறதுக்கு வச்சிருக்கிறதுக்கு பேர் தான் குழவி அப்படின்னு பேர். அதே மாதிரி ஆட்டுக்கல், அதுலேயும் ஒரு குழவி இருக்கும். குழவி அப்படின்னா இந்த பொருள். அடுத்தது குலவி அப்படின்னா மகிழ்ந்து அப்படிங்கிற ஒரு பொருள் உண்டு. அடுத்தது குளவி அப்படின்னு சொன்னா ஒரு விதமான வண்டு, அந்த வண்டை நாம குளவி அப்படின்னு சொல்லுவோம். காட்டு மல்லி, அதையும் நாம குளவி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது பாருங்க, குலிகம் அப்படின்னா சிவப்பு அப்படின்னு பொருள். இலுப்பை மரம் அப்படின்னு ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்துக்கும் குலிகம் அப்படின்னு பேரு. ஆனா குளிகை அப்படின்னு சொன்னா மருந்து அப்படின்னு பேரு. குளிகை அப்படின்னு பழைய முன்னால காலங்கள்ல சொன்னதை நாம நிறைய கேள்விப்பட்டிருக்கலாம். குளிகை அப்படின்னா மருந்து. அடுத்தது குவளை அப்படின்னு நுனி நாக்கால லை சொல்றோம்ல, அந்த மாதிரி குவளை அப்படின்னா துளசி அப்படிங்கிற ஒரு பொருள் உண்டு. இந்த கஞ்சாய் என்று சொல்லக்கூடிய ஒரு விதமான, அது கூட ஒரு மூலிகையில இருந்து தானே எடுக்கிறாங்கன்னு சொல்றாங்க, அதுக்கும் குலிகை அப்படின்னு குவளை அப்படின்னு பேர். குவளை அப்படின்னா துளசின்னு ஒரு பொருள், கஞ்சா அப்படிங்கிறது ஒரு பொருள். குவளை அப்படின்னா பாத்திரம், குடிக்கிறதுக்கு ஒரு குவளை தண்ணி கொடு அப்படின்னு கேட்பாங்க. அப்ப ஒரு குழிவாக இருக்கக்கூடிய ஒரு பாத்திரத்துக்கு குவளை அப்படின்னு பேரு. மலர் அப்படின்னாலும் குவளை மலர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அதுவும் மலர். அடுத்தது கூலம், கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். யார் கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார்? மணிமேகலை எழுதினவர் கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். அப்ப கூலவாணிகம் அப்படின்னா தானியத்தை வியாபாரம் செய்தவர்கள் அப்படின்னு பொருள். அப்ப கூலம் அப்படின்னா தானியம் என்பது பொருள். அடுத்தது கூளம், அங்கே என்ன வேற குப்பை கூளமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னா குப்பையினுடைய சிறு சிறு துண்டுகள், அதை தான் கூளம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
அடுத்தது கூலி அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், ஊதியம். தினக்கூலி அப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஊதியம் வாங்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறது கூலி. கூலி அப்படின்னா பேய் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது கொழு அப்படின்னா கலப்பையில் அந்த உழக்கூடிய இடத்துல இவ்வளோ பெருசு ஒரு இரும்புல செஞ்சு வச்சுருப்பாங்க, அதுக்கு பேர் கொழு அப்படின்னு பேர். அது கலப்பையில் இருக்கும். அடுத்தது கொலு அப்படின்னு சொன்னால் சபை, காட்சி பொம்மைகள், அதை தான் கொலு. கொலு வீற்றிருந்தார்கள் அப்படின்னா அரசவையிலே அமர்ந்திருந்தார்கள் அப்படின்னு பொருள் உண்டு. அடுத்தது கொழு அப்படின்னா இலக்கியங்களில் கொழு அப்படின்னு ஒரு துறை பகுதி வரும், அதுக்கு பேர் கொழு அப்படின்னு பேர். அடுத்தது கொலை. கொலைன்னா தெரியும், கொல்லுதல். கொலை குற்றம் அப்படின்னா கொல்லுதல். கொலை அப்படின்னா இசையிலே ஒரு வகையான தாளம் போடுறது, பயன் பெறுவது அப்படிங்கிற பொருள் உண்டு. அடுத்து பாருங்க, கொல்லாமை அப்படின்னா கொல்லாது இருத்தல். திருக்குறள்ல ஒரு அதிகாரம் இருக்கிறது கொல்லாமை அப்படின்னு. இப்போ கொல்லாதிருத்தல். கொள்ளாமை அப்படின்னா இந்த பாத்திரத்தில் கொள்ள மாட்டேங்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். போடுறதுக்கு அடங்காமல் இருப்பது, அதிகப்படியாக இருப்பதை நம்ம என்ன சொல்லுவோம், பாத்திரத்தில் கொள்ள மாட்டேங்குது, பெட்டிக்குள்ளே கொள்ள மாட்டேங்குது அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா அடங்காமை, அடங்காமல் இருக்கிறது, அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற பொருள். அடுத்தது கொல்லி அப்படின்னா உயிர்கொல்லி, உயிரை கொல்லக்கூடியது கொல்லி. கொள்ளி அப்படின்னா நெருப்பு கட்டை, கொல்லிச்சட்டி அப்படின்னு சொல்லி கேள்விப்படுவோம், கொல்லிக்கட்டை அப்படின்னு கேள்விப்படுவோம். கொல்லி அப்படின்னா நெருப்பு அப்படின்னு அர்த்தம். இருதலை கொள்ளி எறும்பு போல அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. இருதலை கொள்ளி அப்படின்னா ரெண்டு பக்கமும் நெருப்பு இருக்கு, நடுவில் மாட்டிக்கொண்ட எறும்பை போல அப்படிங்கிற பொருள் தான் இருதலை கொள்ளி அப்படின்னு அர்த்தம். இரு தலை அப்படின்னா இரண்டு புறங்களிலும் இரண்டு இடங்களிலும் அப்படிங்கிறது அந்த தலை என்பதற்கான பொருள். அடுத்தது பாருங்க, கொல்லை அப்படின்னு சொன்னால் புழக்கடை, கொல்லை பக்கம் அப்படின்னு சொன்னால் வீட்டிற்கு பின்பக்கத்தில் புழக்கடை பக்கம். அடுத்தது கொள்ளை அப்படின்னு சொன்னால் திருடுவது, கொள்ளையடிப்பது. திருட்டு அப்படிங்கிறது சிறுவ பொருள்களை திருடுவதற்கு திருட்டு அப்படின்னு பேர். நிறைய பேர் திருடு போனது அப்படின்னு எல்லாம் எழுதுறாங்க செய்தித்தாள்ல எல்லாம் நம்ம பார்க்குறோம், பேசும்போது பார்க்குறோம், திருடு போச்சு அப்படிங்கிறாங்க. திருடு போச்சுன்னு சொல்லக்கூடாது, திருட்டு போனது அப்படின்னு சொல்லணும். திருடுதல், திருட்டு போனது அப்படிங்கிற பொருளை சொல்லணுமே தவிர திருடு போச்சு அப்படின்னு சொல்லக்கூடாது. அது வந்து தவறான உச்சரிப்பு, தவறான சொல்லது. திருட்டு அப்படிதான் நம்ம சொல்லணும். நிறைய பத்திரிகைகளாகட்டும், செய்தி வாசிப்பவர்களாக இருந்தாலும் சரி, திருடு போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப தவறான ஒன்று. திருட்டு போயிற்று, திருட்டு அப்படிதான் நம்ம சொல்லணும். அந்த திருட்டு பெரிய திருட்டாக இருக்கும்போது கொள்ளையடித்தல் அப்படிங்கிற பொருளை நமக்கு கொடுக்கும். அடுத்தது கோலம் அப்படின்னா அழகு. என்ன இந்த கோலத்தில் வந்திருக்க அப்படின்னா ஏன் இப்படி வந்திருக்கிறாய் அப்படிங்கிற பொருள். இந்த கோலம் அப்படின்னா அந்த பொருளையும் குறிக்கும், அழகு. கோளம் அப்படின்னா உருண்டை. பூமி கோள வடிவமாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். லட்டு கோள வடிவமாக இருக்கிறது அப்படின்னா உருண்டை வடிவமாக இருக்கிறது அப்படிங்கிறது பொருள். அடுத்தது கோழை. அவன் வீரம் இல்லாதவன் அப்படின்னா அவனை கோழை அப்படின்னு சொல்கிறோம். அவன் ஒரு கோழடா அப்படின்னா வீரம் இல்லாதவன் அப்படிங்கிறது பொருள். அந்த கோழை அவருக்கு வந்து கோழையாக வருகிறது அப்படின்னா சளி அதிகமாக வருவது. அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கபம். கபம் அதிகமாயிடுச்சுன்னா கோழையாக வரும். நம்ம உடம்புல 3 நாடிகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. வாதம், பித்தம், சிலேத்துமம். இந்த சிலேத்துமம் அதிகமாகும்போது கோழை என்ற ஒன்று வாயில் அதிகமாகும். கபம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க அதை. அதே மாதிரி கோழை அப்படின்னா எலி அப்படிங்கிற பொருள் உண்டு. இந்த மாதிரி நிறைய சொற்கள் இருக்கின்றன. நீங்கள் வந்து தொடர்ந்து பாருங்கள். அப்படி பார்க்கும்போது நிறைய பொருள்களை உங்களால் அறிந்து கொள்ள முடியும். சரிங்களா? தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.